நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஸ்டெம்பிங்கை எப்படி கரெக்டாக பண்ணுறது, என்ன மாதிரி ஸ்டெம்பிங்கை வச்சு என்ன மாதிரி பண்ணணும், என்ன மாதிரி செய்யணும், எல்லாத்த பற்றியும் ஒரு ஸ்டெம்பிங்கில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அது எல்லாத்தையும் உங்களுக்கு ஓப்பனாக சொல்ல போகிறேன். சரியா? அது எப்படி பண்ணுறதை பற்றியும் உங்களுக்கு லைவாகவே காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லை, ஸ்டம்பிங் பண்ணி ஒரு கொஃபி எடுத்து எஸ்ப்ரெஸோ எப்படி கரெக்டாக பண்ணுறது அதை பற்றியும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் தரேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதெல்லாம் பிகினர்ஸுக்கு ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க, எந்த ஸ்டடியும் இல்லாமல் டேரெக்டாக வந்து ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் இது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். மெயினாக கவனிக்காமல் கவனிங்க, ஓகேவா? ஸ்டெம்பிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டெம்மிங்கில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பாருங்கள். இப்படி இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணுறது ஸ்டெம்பிங்கில் இது இருக்குது, ஓகேவா? இதுவும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சுக்கொண்டு அது மட்டும் இல்லை, இது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரி விஷயம் இதுவும் இருக்குது ஸ்டெம்பிங்கில். ஸோ மிக்ஸ் பண்ணுறது, கொஃபி மிக்ஸ் பண்ணுறது, ஓகேவா? ஸோ இது இருக்குது, இந்த மாதிரியும் இருக்குது, அதாவது நெசிச்சு ஸ்டெம் பண்ணுற மாதிரி. ஸோ அந்த நாலு விஷயம் இருக்குது. இந்த நாலு விஷயம் எப்படி பண்ணுறதை பற்றி இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? பார்த்தா உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு எஸ்ப்ரெஸோ மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், அதாவது மீசான் தராசு இருக்குது தானே, அதை நம்ம அரேஞ்ச் பண்ணணும். நம்மக்கிட்ட தராசு இருந்துச்சுன்னா அந்த தராசை நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி ஃப்ரண்ட் சைடில் வச்சிடணும். நம்ம ஸ்டெம்ப் பண்ணதுக்கப்புறம் தராசுலாம் ரெடி பண்ணுறதெல்லாம் வச்சு வைக்கக்கூடாது. முதலாக நம்ம என்ன பண்ணணும்னா தராசை ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான கப்பை நம்ம ரெடி பண்ணி எடுத்துடணும். நமக்கு தேவையான எஸ்ப்ரெஸோவுக்கு தேவையான ஒரு கப்பை நம்ம ரெடி பண்ணி எடுத்து ஜீரோ பண்ணி இங்கே வச்சிடணும், ஓகேவா? பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபோட்டோ ஃபில்டர், இதை ஃபோட்டோ ஃபில்டர்னு சொல்லுவோம். இது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதுக்குள்ளே தண்ணி இருக்கும், வாட்டர் இருக்கும். ஸோ இந்த மஷினோட சேர்ந்த மாதிரி வாட்டர் இருக்கும். ஸோ அதனால் அதை நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த சீலை வச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை நான் எப்படி க்ளீன் பண்ணுறது பற்றி உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பாருங்கள். விளங்குதா? ஸோ இந்த மாதிரி ஓப்பனான பகுதியை நம்ம என்ன செய்யணும்னா, இந்த சீலை இருக்குது தானே, சீலை வச்சு கொண்டு இதுக்குள்ளே வச்சு இதை க்ளீன் பண்ணணும். இதில் எந்த தண்ணி வாட்டர் எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இதில் பாருங்கள், எந்த வாட்டர் எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம கொண்டு போயிட்டு எக்ஸ்பிரஸ் மேக் பண்ணுவோம், ஓகேவா? ஓகே, நம்ம ஃபஸ்ட் என்ன செய்யணும்னா தராசில் வச்சு இது ஜீரோ பண்ணி எடுத்துக்குவோம், ஓகேவா? ஜீரோ பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை கொண்டு போயிட்டு இந்த மிஷினில், கிரைண்ட் பண்ணுற மிஷினில் ஒன் புஷ் பண்ணுங்க. இது எப்படின்னா இந்த பட்டன் இருக்குது. ஸோ அதனால் ஒன் புஷ் பண்ணுங்க, சரியா? இப்படி ஒன் புஷ் பண்ணுங்க. புஷ் பண்ணதும் வரும். அது நம்மளுக்கு ஒரு நிறைய தரும் பாருங்க. ஸோ ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ஸோ நம்மளுக்கு எயிட்டீன் கிராம் எடுக்கணும் ஒரு எஸ்ப்ரெஸோ மேக் பண்ணுறோன்னா எயிட்டீன் கிராம். ஸோ அதனால் இங்கே வச்சு இங்கே மேனுவல் கிரைண்ட் செலக்ட் ஆப்ஷன் வந்துருக்கு, ஓகேவா? ஸோ அந்த கிரைண்டுங்கிற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணேன்னா எனக்கு தேவையான, அதாவது சொட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இல்லை, நார்மலாக பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொண்டாந்து இங்கே நான் வைக்கிறேன். இப்போ எனக்கு நைன்டீன் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு எவ்வளோ வேணும்? Eighteen gram. So அதனால் இதில் கொஞ்சத்தை எடுக்கிறேன் கொஞ்சத்தை எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், eighteen point three espresso make பண்ணும்போது எயிட்டீன் கிராம் எடுத்தீங்கன்னா eighteen point one, eighteen point two, eighteen point three. So இந்த மாதிரி நிறைக்குள்ள எடுங்க. எயிட்டீன் பாயிண்ட் ஃபோருக்கு மேலே, ஃபிஃப்டீனுக்கு மேலே, அப்படி ஃபைவ்க்கு மேலே எல்லாம் போகக்கூடாது, ஓகேவா? ஸோ இந்த நிறைய எடுத்ததுக்கப்புறம் இப்போ எப்படி ஸ்டெம் பண்ணுறதை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸ்டெம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இதை இந்த லெவலில் வைக்கணும், ஃபுல்லாக வைக்கக்கூடாது. இந்த ஹாஃப் லெவலில், இந்த லெவலில் நம்ம வச்சதுக்கப்புறம் எப்படி ஸ்டெம் பண்ணுறதை பற்றி நான் உங்களுக்கு ஃபுல்லாக சாரேன்னு பாருங்கள். ஸ்டெம் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பாருங்கள், இதில் பாருங்கள், இதில் நம்பர்ஸ் இருக்குது, ஓகேவா? இருக்குதா? ஸோ இதில் நம்பர்ஸில் எயிட் எயிட்டுக்கு நம்ம வைங்க. ஏன் எயிட்டுக்கு சொல்கிறேன்னா இதில் சைஸ் இருக்குது தானே, இதில் சைஸு எயிட், ஓகேவா? எயிட் மில்லியங்கிறதுனால, மில்லிமீட்டருங்கிறதுனால நான் இந்த எயிட்டுக்கு வைக்கிறேன். ஸோ இதை ஃபஸ்ட்டு நீங்கள் எயிட் செட்டப்புக்கு வச்சதுக்கு அப்புறம் தான் ஸ்டெம் பண்ணுறதுக்கு கொண்டு போங்க. இருங்க, நான் எப்படி ஸ்டெம் பண்ணுறதை ஃபுல்லாக காட்டுறேன், கண்டினியூவாக பாருங்கள், ஓகேவா? ஸோ ஓகே, உங்களுக்கு விளங்குமென்று நினைக்கிறேன். நான் இந்த மாதிரி லெவலில் வைக்கிறேன். உங்களுக்கு சொல்லிட்டேன் எந்த லெவலுக்கு வைக்கணும்னு முன்னாடியே வீடியோவில் காட்டிட்டேன், ஓகேவா? வச்சதுக்கப்புறம் இது இருக்குது அந்த ரவுண்டிங். ஸோ இதை மேலே டிரெக்டாக இப்படி வைப்போம் வைப்போம் ஓகேவா? வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சர்க்கிள் சர்க்கிளாக இப்படி த்ரீ ரவுண்ட் மட்டும் பண்ணுங்கள், ரொம்ப அதிகமாக பண்ண வேண்டாம். த்ரீ பண்ணதுக்கப்புறம் உங்களால் பார்க்க முடியும் ஒரு லெவலுக்கு வந்துட்டு, லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் இது இருக்குது தானே, இந்த ஸ்டெம்பிங் எடுத்து இந்த லெவலில் வச்சுட்டு இந்த சைட்டு இருக்குது தானே, இந்த சைட்டும் இந்த மேல் பகுதியும் கரெக்டான ஒரே லெவலில் இருக்கணும். கீழேயும் போகக்கூடாது, மேலேயும் வரக்கூடாது, ஒரே லெவலில் இருக்கணும். ஸோ அந்த லெவலுக்கு இந்த ரெண் இங்கே ஒரு விரல், இங்கே ஒரு விரல், அதாவது இங்கே ஒரு விரல், இங்கே ஒரு விரல், ரெண்டு விரலையும் பிடிச்சி இந்த மாதிரி புஷ் பண்ணி அந்த லெவலுக்கு சர்க்கிள் பண்ணுங்கள், ரவுண்ட் பண்ணுங்கள், புரியுதா? லெவலுக்கு சர்க்கிள் பண்ணி ரவுண்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நார்மலாக ஒரு ரவுண்ட் எடுத்து தூக்குங்க, தூக்கி இங்கே வைங்க. அப்புறம் இந்த சைட்டை இந்த சைட்டை புரியுதா, இந்த சைட்டை நம்ம க்ளீன் பண்ணிப்போம். இந்த சைட்டில் எஸ்பிரஸோ இருக்கும். ஸோ அதனால் அந்த பொண்டு இருக்கும். ஸோ அதை நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உங்களால் பார்க்க முடியும் ஒரு கரெக்டான லெவலுக்கு இது வந்துருக்கு, ஒரு கரெக்டான லெவலுக்கு இது வந்திருக்கு. ஸோ இது எப்படி பண்ணுறது, இது எப்படி பண்ணுறது நான் சொல்லிட்டேன். அடுத்தது இது இருக்குது, இது இருக்குது, இது எப்படி பண்ணுறது. இப்போ நீங்கள் இது இந்த ரெண்டும் பண்ண முன் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கரெக்ட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் கொண்டு போய் மெஷினில் போட்டு அதை எஸ்பிரஸோ மேக் பண்ணுறது தான் இருக்குது, ஓகேவா? இப்போ ஒன்றை வச்சு நான் ஒரு எஸ்பிரஸோ மேக் பண்ணிவிட்டு அடுத்ததை வச்சு எப்படி பண்ணுறது எஸ்பிரஸோ பண்ணுறது அடுத்து இந்த வீடியோவில் கண்டினியூவாக நான் தொடர்றேன், அதை நீங்கள் பாருங்கள். நீங்கள் ஒரு ஒர்க் ஷாப்புக்கு போனீங்கன்னா ஸோ இந்த ரெண்டும் தான் இருக்க முடியல, அதுகளும் இருக்கும். ஸோ அதனால் ரெண்டையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், ஓகேவா?
இப்போ நம்ம எக்ஸ்ப்ரெஸோ மேக் பண்ணும்போது ஒன் ப்ரெஸ் பண்ணி இதுக்குள்ளே இருக்கிற வாட்டர் கொஞ்சம் கொஞ்சம் நீ நீக்குவோம். ஓகேவா? அது வாட்டராக நீக்கும், அது இல்லைன்னா நம்மளை நிப்பாட்டுவோம். ஸோ நீக்கினதுக்கப்புறம் இந்த சை இதை வாட்டர் இருக்குது, இதை ஸோ கொஞ்சம் க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இது இருக்குது தானே, இந்த ஃபோட்டோ ஃபில்டரை கொண்டு போயிட்டு இந்த மாதிரி கொண்டு போயிட்டு மெஷினை வச்சு நம்மளுக்கு நம்மளோட கப்பை இங்கே வச்சுட்டு ஜீரோ பண்ணிவிட்டு மெனுவல் மெனுவலை கிளிக் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த செட்டப் பண்ணியிருந்தீங்கடா, கலிப்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா இதை பண்ணுங்கள், இது கலிப்ரேட் பண்ணியிருந்தீங்க இதை பண்ணுங்கள். ஸோ கலிப்ரேட் பண்ணுற வீடியோவை நான் ஒரு வாட்டி நான் போடுவேன். ஓகேவா? அதே நீங்கள் பாருங்கள் எப்படி மிஷினை கலிப்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லி. ஸோ இப்போ எயிட்டீன் கிராம் எடுத்தேன்னா நம்மளுக்கு எவ்வளோ எஸ்ப்ரெஸோ வேணும்? தேர்ட்டி சிக்ஸ் மில்லி வேணும். தேர்ட்டி சிக்ஸ் வரும்போது நம்ம ஸ்டாப் பண்ணிவிடுவோம். ஓகே, தேர்ட்டி சிக்ஸ் வந்துட்டேன். ஸோ தேர்ட்டி சிக்ஸ் வரும்போது நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ உங்களால் எஸ்ப்ரெஸோ பண்ணியாச்சு. இப்போ எஸ்ப்ரெஸோ பண்ணிட்டோம். அவங்களால பார்க்க முடியும் எஸ்ப்ரெஸோ லெவலை பாருங்கள். மேலே லைட்டாக ஃபார்மும் கீழே இந்த எஸ்ப்ரெஸும் இருக்குது. ஸோ ஒன்றும் ஒரு ஸ்டெம்பை வச்சு நம்ம பண்ணிட்டோம். அடுத்த ஸ்டெம்பை வச்சு நம்ம எப்படி பண்ணுறது பற்றி அடுத்த வீடியோவில் நான் இந்த வீடியோவில் கண்டினியூவாக தொடரேன். சரியா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? இப்போ ஓகே, நம்ம இந்த ஸ்டெம்மிங் யூஸ் பண்ணிட்டோம். இந்த ரெண்டு ஸ்டெம்மிங்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம் இந்த ரெண்டு ஸ்டெம்மிங்கையும் யூஸ் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு ஸ்டெம்மிங்கை வச்சு நம்ம எப்படி எஸ்ப்ரெஸோ மேக் பண்ணுறதை பற்றி நான் இப்போது ஃபில்டரோட நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட போகிறேன். ஓகே, நம்ம ஃபஸ்ட் என்ன செய்யணும்? ஜீரோ பண்ணணும். என்ன ஜீரோ பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு மிஷினை ஓப்பன் ஓப்பன் பண்ணிவிட்டு ஜீரோ பண்ணிப்போம். ஜீரோ பண்ணியாச்சு. இப்போ கொண்டு போயிட்டு மெஷினில் கிரைண்ட் பண்ணுவோம். ஸோ இங்கே வைக்கிறேன் செவன்டீன். ஸோ எனக்கு தேவையான கொஞ்சம், ஸோ அதனால் கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிவிட்டு நான் இங்கே வைக்கிறேன். ஸோ எயிட்டீன் பாயிண்ட் கீழே வந்திருக்கு. ஸோ எனக்கு எயிட்டீன் பாயிண்ட் டூ த்ரீ இல்லை ஒன். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துப்போம். ஸோ எயிட்டீன் பாயிண்ட் த்ரீ எடுத்துட்டோம். ஓகேவா? இப்போ ஸ்டெம் பண்ண போகிறோம். சொன்ன மாதிரி இந்த லெவலுக்கு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, நம்ம இப்போது ஃபோட்டோ ஃபில்டர் இந்த மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா, நமக்கு இதில் இது இருக்குது. ஓகேவா? இதை ஃபஸ்ட்டு இதுக்கு மேலே வச்சுடுவோம். மேலே வச்சதுக்கப்புறம் என்ன இதில் இதை நம்ம எடுத்துப்போம், மிக்ஸ் பண்ணுறது, இது காஃபி மிக்ஸ் பண்ணுறது. ஸோ இதை மிடில் வச்சதுக்கப்புறம் இப்படி ரவுண்டிங் ஷேப்பில் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். இப்படி கொஞ்சம் ரவுண்டிங், இந்த மாதிரி ரவுண்டிங் ஷேப்பில் மிக்ஸ் பண்ணுவோம்.
இந்த மாதிரி சர்க்கிளில் மிக்ஸ் பண்ணுவோம். ஓகேவா? இது கரெக்டாக மிக்ஸ் பண்ண என்னால் வீடியோ கரெக்டாக வச்சு பிடிக்கல இது இல்லை. ஸோ இதை எப்படி பண்ணுறதை பற்றி மேலே வச்ச மாதிரி நான் வீடியோ எடுத்து நான் இந்த இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோ தனியாக நான் போட்டிருக்கேன் போடுறேன். சரி, ஸோ அந்த நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணோன்னா உங்களால் இந்த பார்ட்டை மட்டும் உங்களால் தனியாக பார்த்துக்கொள்ள முடியும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதை எடுத்து நம்ம இதோட க்ளோஸ் பண்ணுவோம் இண்டிகேட்ஸ். அதுக்கப்புறம் இதை சர்க்கிளில் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம யூஸ் பண்ணும்போது இதை யூஸ் பண்ண மாட்டோம். இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மறந்துடுவேனா, இதையும் எடுத்துக்கோங்க. இதை எடுத்து கரெக்ட் லெவலில் எயிட் நம்பர் எயிட்டில் வச்சதுக்கப்புறம் இதை மேலே கொண்டு போயிட்டு இந்த மாதிரி த்ரீ சர்க்கிள் த்ரீ சர்க்கிள் பண்ணதுக்கப்புறம் ஓகேவா? ஸோ இப்போ நம்ம எடுக்க போகிறோம் இதை. இதை எடுத்து இந்த லெவலில் கரெக்டாக வச்சுட்டு இதை சும்மா புஷ் பண்ணாமல் நம்மளோட ஹேண்டில் ரெண்டு விரல் இருக்குதானே, இந்த ரெண்டு விரலை இந்த ரெண்டு கடையிலையும் வச்சு ஆட்டாமல் அசையாமல் அதை ஃபிட்டாக பிடிச்ச மாதிரி இதை வச்சு புஷ் பண்ணுங்கள். சவுண்ட் வரும் பாருங்கள், வந்துச்சா சவுண்ட்? ஸோ இந்த வந்ததுக்கப்புறம் மேலே எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் ஹேண்ட் எடுத்துகிட்டு விரலை எடுத்துகிட்டு இதை சர்க்கிளில் ஒரு குட்டி ரவுண்ட் பண்ணிவிட்டு மெதுவாக தூக்குங்க. ஓகேவா? தூக்குனப்புறம் இந்த சைட்டை ஃபஸ்ட்டு நம்ம ஹேண்டால் க்ளீன் பண்ணிடுவோம். பண்ணதுக்கு உங்களால் பார்க்க முடியும் லெவலில் கரெக்டாக வந்திருக்கா. ஸோ இப்படி தான் எந்த ஸ்டெம்மை ஸ்டெம்பை வச்சு நம்ம பண்ணுறது. ஓகேவா? ஸோ உங்களால் பார்க்க முடியும் ஒரு அழகாக கரெக்டான லெவலுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த லெவல் வாரத்துக்கு நம்ம என்னென்ன யூஸ் பண்ணோம், ஸ்டெம்பை இந்த இதை மெயினாக இதையும் இந்த மூணையும் வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த ரெண்டு இதையும் கவனிக்காமல் இந்த மூணையும் வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதில் சொன்ன சர்க்கிளுங்கிறது இதோட தான் இருக்கும் அந்த சர்க்கிள். ஸோ இந்த சர்க்கிள் தான் இது. ஸோ இதை மூணை வச்சு நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த தனியாக இதுக்கு மேலே வச்சு நான் இதை வச்சு நான் யூஸ் பண்ணது தானே, மிக்ஸ் பண்ணுறது தானே. இந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷ டிஸ்கிரிப்ஷனில் கீழே தனியாக வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி டிரெக்டாக உங்களால் பார்த்துக்கொள்ள முடியும். சரி, நம்ம இப்போ எஸ்ப்ரெஸோ மேக் பண்ண போவோம் வாங்க. ஃபஸ்ட்டு மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன சொன்னேன், ஒன் ப்ரெஷ் பண்ணிவிட்டு வாட்டர் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் வைப்போம். இடத்த சைட்டை லைனாக க்ளீன் பண்ணிவிட்டு இதை கொண்டாந்து இங்கே வச்சு மெனுவில் கிளிக் பண்ணுவோம். இங்கே நம்ம ஜீரோ பண்ணியிருக்க மட்டும் பார்க்கணும். ஜீரோ. ஸோ மறந்துட வேணாம், தேர்ட்டி சிக்ஸ் வரும்போது ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு ஓகே. ஸோ எனக்கு எஸ்பிரஸோ ரெடி ஆயிடுச்சு.
உங்களால் பார்க்க முடியும். இப்போது கரெக்டான எஸ்ப்ரெஸோ ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போது ஸ்டம்பிங் எப்படி பண்ணுறது, ஸ்டம்பிங் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். ஃபுல்லாக கரெக்டாக எப்படி ஸ்டம்பிங் பண்ணுறது, எப்படி நம்ம எஸ்ப்ரெஸோ பண்ணும் போது இதை எப்படி பண்ணுறது. ஃபஸ்ட்டு நீங்கள் எஸ்ப்ரெஸோ பண்ணதுக்கப்புறம் இதை க்ளீன் பண்ணுறது தனி வீடியோ போட்டுரு, எப்படி க்ளீன் பண்ணணும்ட்டு. கரெக்டான டைமுக்கு அதை நம்ம க கரெக்டாக க்ளீன் பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா அதுக்குள்ளே ஸ்ட்ரிக் ஆகி அதுக்கப்புறம் எஸ்ப்ரெஸோ நல்லா வராமல் டேஸ்ட் வராமல் ஒரு பத்துன்னு டேஸ்ட் மாதிரி வரும். ஸோ அதனால் அப்படிலாம் பண்ண வேணாம். ஓகேவா? ஸோ கரெக்டாக எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுங்கள். இப்போ ஸ்டிம் ஸ்டெம் பண்ணுறதுக்கான வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக தமிழில் போட்டிருக்கேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கொமெண்டில் கண்டிப்பாக கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு நெக்ஸ்ட் பார்ட் டூவில் நம்ம சந்திப்போம். ஓகே, ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் மறந்துடாமல் கொமெண்டில் கேட்டுக்கோங்க. பிகினர்ஸ் ஆகிய நீங்கள் இல்லை பிகினர்ஸாக இருந்து நீங்கள் இன்டர்மீடியட் வந்து இதுக்கு பிறகு வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் டவுட் இருந்தால் கேளுங்க. ஓகேவா?